இயேசு மிக மிக நல்லவர் என்று சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தருடைய மகிமையை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். ஆபகூக் 2:14. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல் பூமி கர்த்தருடைய மகிமையை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். நாம் எப்படி சுகமாக வாழலாம், எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி வாழ்க்கையில் உயரலாம் என்று அதிக ஆராய்ச்சிகளை செய்து அனைவருடைய ஆலோசனைகளையும் கேட்க ஆர்வமாக இருக்கின்றோம். கேட்டவைகளை பின்பற்றி மிக பெரியவர்களாக மாற வேண்டும் என்றும் விரும்புகின்றோம். ஆனால் கர்த்தரையும் அவருடைய மகிமையும் அறிய நாம் விரும்புகின்றோமா? நாம் பார்க்கின்ற கடல் முழுவதும் வற்றி போயிற்று என்று எப்பொழுதாவது கேள்விப்பட்டிருக்கின்றோமா? அதே போன்றுதான் இந்த பூமி முழுவதும் கர்த்தருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்பதையும், அவருடைய அன்பையும், அவர் நமக்கு பாராட்டியிருக்கின்ற கிருபையையும், அவர் நம்மீது எவ்வளவா இரக்கமுள்ளவராக இருக்கின்றார், அவருடைய அரவணைப்பின் கரம் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறது என்று ஒவ்வொரு நாளும் நாம் அதை புரிந்து கொண்டு அதை உணர்ந்தவர்களாய் அவரை அறிவதற்கு அவருடைய சமூகத்தில் இன்னும் அதிகமாய் நெருங்குவோம். அவருக்கு காத்திருக்கின்ற ஒவ்வொருவரும் அவரை அறிகின்ற அறிவினால் நிச்சயமாக நிரப்பப்படுவார்கள். அவரோடு உள்ள உறவை புதுப்பிக்கும்படி ஆசையும் படுவார்கள். அதன் பலனாக அவரிடத்தில் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வார்கள். இன்று பூமி முழுவதும் கர்த்தருடைய மகிமையினால் நிரம்பியிருக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள ஆயத்தமா? ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய மகிமை அறிகிற அறிவினால் பூமி நிறைந்திருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.